இதே ஃபெசிலிட்டியோட யாராவது இங்கே சொன்னாங்கன்னா நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள்.
ம் ஒரு இடம் ஃப்ரீயா கொடுத்துறீங்களா?
கண்டிப்பாக நான் கான்ஃபிடன்ட்.
நிஜமாவா? வர வழியில விசாரிச்சுட்டே வாங்க. இதை விட கம்மியா இருந்துச்சுன்னா இவர்கிட்ட ஃப்ரீயா வந்து ஒரு டாக்குமெண்ட் எழுதி வாங்கிக்கலாம்.
இந்த சரௌண்டிங்கில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ம் நான் இங்க ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு என்ன இருக்கு? எக்ஸ்போர்ட் கம்பெனி அந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்போம் இல்லையா, அதெல்லாம் என்னென்ன இருக்கு?
ஆமாம் மேடம். தாம்பரம் டு மணிமங்கலம் ரோட்லேருந்து ஸ்ரீபெரும்புதூர் ஹைவேல இருக்குது மேடம். ஏழு கிலோமீட்டர் வரும் மணிமங்கலத்தில். நூற்றி நாற்பத்தி எட்டு பிளாட் போட்டிருக்கோம்.
தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கேட்டட் கம்யூனிட்டி, இபி லைனு, அப்புறம் இந்த தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ், ஃபென்சிங் இதெல்லாம் போட்டு கொடுத்து, ஆர்ச் எல்லாம் போட்டு கொடுத்து, அதுவும் அந்த ஸ்டேட் ஹைவேல இருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டருக்குள்ள நல்லா இருக்கு சைட்ஸ்.
தேர்ட்டி ஃபீட்லேயே தண்ணி வந்திருக்கு மேடம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் ஆகட்டும், ரெசிடென்ஷியல் பர்பஸ் ஆகட்டும், எல்லாமே நல்லா இருக்கு.
டி டி சி அப்ரூவ்டு with ரேரா. பத்து கிலோமீட்டருக்குள்ள நம்ம தனுஷ் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, குட் ஹெல்த் ஸ்கூல் இருக்குது, ஆல்வின் ஸ்கூல் இருக்குது.
இருக்கு
ஸோ இது எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது.
ஸ்கூல் ஏர்போர்ட் எவ்வளவு தூரம் வரும்? இப்போ எங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஏதாவது ஒரு நெகோசியேஷன் இல்ல ஒரு ஆஃபர்னா என்ன கொடுப்பீங்க? Hi, welcome and welcome back to my channel Jaisri lifestyle. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் ஒரு ஒரு ரூபாய் போட்டால் ஆயிரம் ரூபாய் வர மாதிரி ஒரு சைட் எங்களுக்கு காட்டுங்க, அதுவும் இந்த பரந்தூர் ஏர்போர்ட் வரப்போகுது, இன் பிட்வீன்ல என்னென்னலாம் பெஸ்ட்டான சைட் இருக்குமோ அதெல்லாம் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. அதில் one of the best site அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். இது யாரோட ப்ராப்பர்ட்டி, என்ன கம்பெனியோட ப்ராப்பர்ட்டி, என்ன ரேட்டுக்கு தராங்க, சுற்றி என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு, எல்லாமே ஒன்று விடாத பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் வினோத். நான் ஜிஎல் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து பேசுகிறேன்.
ஜிஎல் ப்ராப்பர்ட்டிஸ். ஜிஎல் ப்ராப்பர்ட்டிஸ் எத்தனை வருஷமா ரன் பண்றீங்க சார்?
டூ தௌசண்ட் தேர்ட்டின்ல ரன் பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
டூ தௌசண்ட் தேர்ட்டீன், கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் கிட்ட ரன் பண்றீங்க நீங்க.
ஆமாம் மேடம். ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கேன் மேடம். ஆமாம் மேடம்.
ஓகே, நீங்க எத்தனை சைட்ஸ் ஃபுல்லா முடிச்சிருப்பீங்க சார்?
சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டிக்குள்ளே முடிச்சிருக்கேன் மேடம்.
சிக்ஸ்டி ப்ராஜெக்ட்ஸ் கிட்ட முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
சரி, இந்த ப்ராஜெக்ட் போட்டு எவ்வளவு நாளுங்க சார் ஆகுது?
போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செவன் மந்த் ஆகும் மேடம்.
செவன் மந்த்ஸ் ஆக போகுது.
ஆமாம் மேடம்.
இதுல மொத்தம் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக இதை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி இயர் முடிஞ்சிருக்கு மேடம்.
செவன்டி பர்சன்டேஜ் முடிஞ்சுச்சு.
செவன்ட்டியும் எயிட்டு முடிஞ்சு
சரி, இது மொத்தம் எத்தனை பிளாட்ஸுங்க சார்?
நூற்றி நாற்பத்தி எட்டு பிளாட் போட்டிருக்கேன் மேடம்.
நூத்தி நாற்பத்தி எட்டு. சரி, ஓகே. இப்போ நம்ம எங்க இருக்கோம், என்ன ப்ராஜெக்ட், ப்ராஜெக்டோட பேர் என்ன, அதெல்லாம் டீட்டெயில் சொல்லுங்க சார்.
இந்த சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா சிவா கார்டன் மேடம்.
சிவா கார்டன்.
ஆமாம். தாம்பரம் டு மணிமங்கலம் ரோட்லேருந்து கரெக்டாக ஸ்ரீபெரும்புதூர் ஹைவேல இருக்குது மேடம்.
ம்
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும் மணிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா seven kilometres madam.
மணிமங்கத்துல இருந்து ஏழு kilometre. Tambaram railway ஸ்டேஷன்ல இருந்து இது எத்தனை கிலோமீட்டர் வரும்?
Fifteen kilometres வரும் மேடம். ஆமாம் மேடம்.
ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வரும். ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து இது எத்தனை கிலோமீட்டர் வரும்?
அஞ்சு கிலோமீட்டர் மேடம். ஸ்ரீபெரும்புதூர் இங்கே சைட்டுக்கு அஞ்சு கிலோ.
ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து அந்த ஆர்ச் வரும்ல, அங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர்.
ஆமாம் மேடம். ஆமாம், அஞ்சு கிலோமீட்டர் சைட்டுக்கு அஞ்சு கிலோமீட்டர் மேடம்.
ஓகே, இங்க இருந்து பரந்தூர் ஏர்போர்ட் எவ்வளவு தூரம் வரும்?
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே போயிடலாம் மேடம்.
ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ள போயிடலாம். பரந்தூர் ஏர்போர்ட் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இங்க தான் வரப்போகுது, இந்த ஏரியால தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. எப்போ ஓப்பன் பண்ண போறாங்க, எப்போ அந்த பூமி பூஜை போட போறாங்க, எப்போ ஃபினிஷ் ஆகும்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? ஏன்னா இன் பிட்வீன்ல தான் நீங்க இருக்கீங்க.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண பிளானில் இருக்காங்க மேடம்.
ஓகே,
ஸோ இந்த இயரில் நெக்ஸ்ட் இயருக்குள்ளே வேலை ஆகிடும்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துடும்.
ஆ டுவெண்ட்டி ஃபைவ்ல முடிஞ்சிருங்க.
எண்டு எப்போக்குள்ள முடிச்சுடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு டூ இயர்ஸ்க்குள்ளே முடியுது சான்சஸ் இருக்குது மேம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்குள்ள முடிஞ்சிரும்.
ஆமாம், அப்படி தான் சொல்லி சான்சஸ் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
அந்த மாதிரி முடிச்சிருவாங்க.
ஆமாம் மேம்.
அப்படியே போனா கூட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் இல்ல டுவெண்ட்டி நைன்குள்ள அதிகபட்சம் முடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க சார், இப்ப இந்த சைட் சிவா கார்டன் இன் அண்ட் அரௌண்ட் என்னென்னலாம் இருக்கு, காலேஜஸ் என்ன இருக்கு, ஸ்கூல்ஸ் என்ன இருக்கு, இல்ல கம்பெனிஸ் என்ன இருக்கு, நான் இங்க ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் அதுக்கு என்ன இருக்கு, எக்ஸ்போர்ட் கம்பெனி அந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்போம் இல்லையா, அதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் மேடம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சைட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜேகே டயர்ஸ் கம்பெனி இருக்குது மேடம், மேனபஸ் கம்பெனி. So J K tyre company.
okay, அப்படியே திருப்பி காட்டுங்களேன். இதுதான் JK tyres. அந்த ரெண்டு புகை குண்டு மாதிரி இருக்குல்ல, அதான் ஜேகே டயர்ஸ். ஓகே,
அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் பீப்புள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரம் மக்கள் ஒர்க் பண்றாங்க.
கண்டிப்பாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே,
ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிள்ளை பக்கம் சிப்காட் இருக்குது மேடம்.
Pillaipakkam SIPCOT.
பிள்ளை சிப்காட் இருக்குது.
Okay, இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான்.
so ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். ஸோ எல்லா கம்பெனிஸும் இருக்குது. இது
ஓகே, இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குன்னா நீர் மட்டம் கொஞ்சம் கெட்டு போயிருக்கும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கே, அது மாதிரி ஏதாவது இருக்குமா?
இல்லை மேடம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை இல்லை மேடம்.
ஆ
ஆக்சுவலாக இங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம போர் போட்டிருக்கோம்.
ஆ ஓகே, குடிச்சு பார்த்துக்கலாம்.
தண்ணி வந்து செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். குடிச்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்ல, நீங்கள் டெஸ்ட் பண்ணி சொல்லலாம் மேடம். அதெல்லாம் ஒன்றும்.
ஓகே, இங்க ஆல்ரெடி ஒரு மூணு வீடு கட்டிட்டு இருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா தண்ணி எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். போர் போடாம நம்மளால வீடு கட்ட முடியாது. அது இல்லாம இவங்க நம்ம வந்தா யூஸ் பண்றதுக்காக ரெஸ்ட் ரூமும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். ஆனா இங்க நியர்பை காலேஜஸ் என்னென்ன இருக்கு?
பத்து கிலோமீட்டருக்குள்ளே நம்ம தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது மேடம்.
தனலட்சுமி இன்ஜினியரிங், சாய்ராம்,
பத்தாவது பார்த்தீங்கன்னா பெரிய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, டிஎம்ஜி காலேஜ் காலேஜ் இங்கே தான் இருக்குது.
பெரிய டிஎம்ஜி, கிட்டத்தட்ட ஒரு நாலு ஃபேமஸான காலேஜ் இன் அண்ட் அரௌண்ட் நாங்க ஆவரேஜா ஒரு பத்து கிலோமீட்டர் சொல்றோம், அதுக்குள்ள இருக்கு.
ஆ இங்கே தான் இருக்குது.
ஸ்கூல்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா எது எதுலாம் நியர்பைல இருக்கும்னா?
டிஎன்எஸ் ஸ்கூல் இருக்குது, குட் ஹெல்த் ஸ்கூல் இருக்குது, Alvin school இருக்குது.
டியானோ, good earth, Alvin school.
ஸோ இது எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது.
ஓகே, ஆல்வின் வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூலு. ஸோ அது எங்கே போனாலுமே உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ ஸ்டேட் ஹைவே, பெங்களூர் ஹைவே சொல்கிறோம்ல, அதுலேருந்து நம்ம சைட் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளவே இருக்கும்.
ஒன் கிலோமீட்டர் அரௌண்ட்.
ஆமாம், அதுக்குள்ளேயே இருக்கும்.
ஓகே, இது டிடிசிபி அப்ரூவ்டா இல்லை ரெரா அப்ரூவ்டா இல்லை பஞ்சாயத்து அப்ரூவ்டா, என்ன அப்ரூவ்டுனா?
D T C approved with RERA.
With RERA, D T C P and RERA approved.
RERA
Okay, இங்க என்னென்ன அம்யூனிட்டி இந்த சைட்டுக்காக எங்களுக்கு நீங்க பண்ணி கொடுத்துருக்கீங்க?
ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டி போட்டிருக்கோம்.
Fully gated community, twenty four hours security இருப்பாங்க.
security இருக்காங்க, twenty four security இருக்காங்க.
ஓகே
ஸோ இந்த சைட்டு ஃபுல்லாகவே நம்ம இபி எடுத்துன்னு வந்திருக்கோம். ஃபுல்லாகவே
ஓகே, இபி எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா இப்ப பார்க்கும்போது தெரியல, இந்த கிராசிங் லைன்ஸ் எதுவும் வராது, டைரக்ட் லைன்ஸ் மட்டும் தானே?
எல்லாமே லைன்ஸ்லாம் வரும். எல்லாமே தனித்தனியாக கம்பம் கொடுத்து தனித்தனியாக லைன் போட்டிருக்கோம்.
ஓகே, இந்த ம்
ஸோ யார் வீடு கட்டினாலும் இமீடியட்டாக வந்து உடனே வீடு கட்டினா இபி வாங்குறது, அவங்க அலைய வேண்டியது அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஓகே
இபி டேரெக்டாக அப்படியே எடுத்து கற்றுக்கலாம்.
ஓகே, இபி ப்ராப்பரா வாங்குறோம்னா பல வருஷம் பல மாசம் ஆகுதுங்க. நம்ம வேற மாதிரி வாங்குறோம்னாலும் லேக்ஸ் கணக்குல செலவாகுது. பட் இங்க ஆல்ரெடி வாங்கிட்டாங்கன்றதுனால அந்த அமௌண்ட்ல நம்மளுக்கு மைனஸ் ஆகும். இபி தவிர வேற என்ன அம்யூனிட்டிஸ் இருக்குண்ணா இதுல?
தார் ரோடு போட்டிருக்கோம்.
ஓகே
ஸோ பார்த்தீங்கன்னா அந்த இந்த மெயின் என்ட்ரன்ஸ் ரோடு வந்து கவர்மெண்ட் ரோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இப்போ அந்த கேட்ல இருந்து நேரா வருது அந்த ரோடு.
ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ரோடு, அது ஃபுல்லாகவே கவர்மெண்ட் டொனேட் பண்ணியாச்சு.
ஓகே, ஆ
ஸோ கவர்மெண்ட் ஸ்ட்ரீட் வந்துடும். கவர்மெண்ட் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கோ எல்லாமே உள்ளே வரும்.
ஓகே, அந்த டேப் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்துரும்.
எல்லாமே வரும், எல்லாமே வரும். வண்டி வரும், டஸ்ட்பின் வரும், எல்லாமே வந்துடும் உள்ளவே.
ஓகே, இப்போதைக்கு ஸ்கூலுக்கு வேன் ஏதாவது காலேஜ் வேன் ஏதாவது உள்ளுக்குள்ள வர மாதிரி ஏதாவது இருக்காண்ணா?
நம்ம ஸ்கூல் இங்கே வீடு கட்டி பீப்புள்ஸ் வந்தாலும் கண்டிப்பாக வண்டி எல்லாம் உள்ளே வந்து போகும்.
சரி, ஓகே.
அதில்
சரி, இப்போ நான் வீடு கட்டுறேன். ஆல்ரெடி நீங்க வீடு கட்டியிருக்கீங்க, போர் போட்டிருப்பீங்க. எத்தனை அடியில தண்ணி கிடைச்சது?
தேர்ட்டி ஃபீட்லேயே தண்ணி வந்திருக்கு மேடம்.
தேர்ட்டி ஃபீட்லேயே வந்துருச்சு.
தேர்ட்டி ஃபீட்லேயே தண்ணி வந்திருக்கு.
அப்ப தேர்ட்டி ஃபீட்ல தண்ணி வந்துச்சுன்னா மழை வெள்ளம் வரும்போது ஃப்ளட் வருமா? அந்த வீட்டுக்குள்ளேயே தண்ணி வருமா?
இல்லை மேடம், ரன்னிங் தண்ணி தான். இங்கே வந்து ஃப்ளட்டு தண்ணி எதுவும் தேங்காத வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக இல்லை.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சரி, ஓகே, நல்லா இருக்கு சைட்ஸ். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் ஆகட்டும், ரெசிடென்ஷியல் பர்பஸ் ஆகட்டும், எல்லாமே நல்லா இருக்கு. நிலமும் பாத்தீங்கன்னா அந்த கரம்பு இடம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
என்ன பிரைஸ் சொல்ல போறீங்க?
பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ம், நீங்க சொல்லுங்க சார், அது குடுக்குறாங்களா இல்லையான்னு நாங்க சொல்றோம்.
ஆமாம் மேடம், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வேறு யாருமே இங்கே த ஒரு ஒரு ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் யாருங்க தர மாட்டாங்க.
இந்த சுத்தி ஏரியால நிஜமா சொல்றீங்களா?
எங்கேயுமே இல்லை. நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சுட்டு வந்து சொல்லுங்கள், எங்கேயுமே இங்கே தர மாட்டாங்க.
ஆ, யாருமே தர சவால் விடலாமா? சவால் வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக வேணாம் மேடம்.
பெட் வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக அந்த மாதிரி அது கம்மியான இதே அமௌண்ட் ஃபெசிலிட்டியோட யாராவது இங்கே சொன்னாங்கன்னா நீங்கள் எங்கள் கார்டு எங்களுக்கு சொல்லுங்கள்.
ம், ஒரு இடம் ஃப்ரீயா கொடுத்துறீங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் மேடம். அந்த நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்.
நிஜமாவா? ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இங்க இன் அண்ட் அரௌண்ட் சுத்தி பார்த்துட்டு வாங்க, நிறைய பேர்கிட்ட விசாரிச்சுட்டு வாங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கேட்டட் கம்யூனிட்டி, இபி லைனு, அப்புறம் இந்த தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ், ஃபென்சிங் இதெல்லாம் போட்டு கொடுத்து, ஆர்ச் எல்லாம் போட்டு கொடுத்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு யாருன்னா தராங்களா? அதுவும் அந்த ஸ்டேட் ஹைவேல இருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டருக்குள்ள இதெல்லாம் தந்தாங்கன்னா, ஜேகே டயர்ஸ் வந்து இங்க இருந்து பாக்குற தூரத்துல இருக்கு.
கண்டிப்பாக.
யாராவது தந்தா ஒரு கிரவுண்டு இல்ல அரை கிரவுண்டு ஃப்ரீயா தரணும் நீங்க, சரியா?
சரிங்க மேடம். உங்களுக்கு தானே மேடம், கண்டிப்பாக கொடுத்துறேன்
எனக்கா இல்ல யாரு கண்டுபிடிச்சு நான் சொல்றாங்களோ அவங்களுக்கு தந்துடணும்.
இந்த ஃபெசிலிட்டியோட.
ஓகேவா? ஆமா, ஓகேவா?
சரிங்க மேடம்.
தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம வந்து வாங்கிக்கோங்க. ஆனா இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்குன்னு பாத்தீங்கன்னா, இது எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு, இப்போ என் பொண்ணு ஒரு ஆறாவது படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவ ஒரு டுவெல்த் படிக்கும் போது எனக்கு இது எந்த அளவுக்கு அப்ரிசியேஷன் ஆயிருக்கும்? நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால எனக்கு சொல்லுங்களேன்.
மேடம் இப்போ வந்து இன்னும் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சே இது வந்து இந்த இடம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக போயிடும் மேடம். கண்டிப்பாக.
அந்த பரந்தூர் வர்றதுனால
ஆமாம், பரந்தூர்ன்றத விட இந்த சரௌண்டிங் ஏரியாவே ஹைவேஸே வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு டூ இயர்ஸ் ஆச்சுனாலே இந்த இடம் வந்து டபுளாக சேல் ஆக சான்சஸ் நிறைய இருக்குது.
டபுள் ஆயிடும். இப்ப
டபுளா டபுளான்றது சொல்ல முடியாது, அதுக்கு அதிகமாக போக சான்ஸ் இருக்குது.
ஓ மூணு மடங்கு நாலு மடங்கு போகும்.
ஆ போகலாம் போகலாம் சொல்கிறோம்.
எல்லாரும் அப்படிதான் சொல்லிடுறாங்க, நாங்க வாங்கி வச்சிடுறோம்.
அதுதான் மேடம் நாங்கள் என்ன சொன்னோம், நீங்கள் வந்து சைட்டை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் சரௌண்டிங் எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே, நாங்கள் சொல்கிறது நீங்கள் வந்து பாருங்கள், அவ்வளோதான்.
ஓகே, அப்ப தௌஸ் ஓகே, நான் சொல்றது ஏன் நம்புறீங்க? நீங்களே வந்து பாருங்க. Thousand six hundred rupees per square feet.
ஆமாம் ஆமாம்.
சரி, நீங்க வீடே கட்டி கொடுத்துருவீங்க அப்படின்னா எந்த ரேட்டு கட்டி கொடுப்பீங்க?
First square feet two thousand five hundred பண்ணி கொடுக்குறோம் மேடம்.
ஆ ஓகே, அப்ப இடத்தோட வீடு சேர்த்துனா என்ன பேக்கேஜ்ல வருது? ஒரு square feet thousand six hundred சொல்றீங்க இல்லைன்னா, இப்போ எனக்கு இடத்தோட வீடு கட்டி கொடுத்துருங்கன்னா என்ன அமௌண்ட்ல கிடைக்கும் எனக்கு?
ஆ ம் வீடோட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் லேக்ஸில் கட்டி தரலாம் மேடம்.
டுவெண்ட்டி செவன் லேக்ஸ், இருபத்தி ஏழு லட்சத்துல இடத்தோட வீடு, Individual house.
அதுக்குள்ளே கட்டி ஆ த பண்ணி தரலாம் மேடம். ஆ
Okay, in case நான் ஃபாரின்ல இருக்கேன், எங்க அம்மா அப்பாக்காக கட்டுறேன், இல்ல வேற ஏதோ ஒரு பர்பஸ்க்காக கட்டுறேன் அப்படின்னா நாங்க இங்க வரத்தேவையில்ல, நீங்களே பார்த்து எனக்கு எல்லாமே கட்டி கொடுத்துருவீங்க.
எல்லாமே நாங்களே பார்த்து உங்களுக்கு பக்கா பண்ணி கொடுப்போம்.
ஓகே, வில்லங்கம்லாம் நாங்க செக் பண்ணணும்னா நீங்க எத்தனை வருஷத்துக்கு நீங்க இது வச்சிருக்கீங்க? கிளியர் டைட்டில், கிளியர் டாக்குமெண்ட் நாற்பது வருஷம் டாக்குமெண்ட் நாங்களே செக் பண்ணிக்கலாம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் டாக்குமெண்ட் வச்சுருக்கோம் மேடம். நாங்கள் கொடுக்குறோம், நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். செக் பண்ணிக்கலாம் தாராளமாக, நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கலாம்,
ஓகே, எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் செக் பண்ணிக்கோங்க. நாற்பது வருஷத்துக்கு clear document, title clear document இருக்கு. நாங்க வீடும் கட்டியும் தரோம். நாங்க சொல்ற வாஸ்து பிளான் பிரகாரம் கட்டி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ எங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஏதாவது ஒரு நெகோசியேஷன் இல்ல ஒரு ஆஃபர்னா என்ன கொடுப்பீங்க?
அவங்க சைட்டு ஓகேனா கண்டிப்பாக நெக்ஸ்ட் பண்ணி தரோம்.
நல்லாவே நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கணும்.
நல்லா பண்ணி தருவோம், கண்டிப்பாக
லைட்டா ஒரு ஐம்பது ரூபா குறைக்கிறேன், நூறு ரூபா நல்லாவே பண்ணி கொடுக்கணும்.
நல்லாவே பண்ணி தருவோம். சைட்டு ஓகேன்னு சொன்னாங்கன்னா அவங்கள வந்து நாங்கள் இந்த ப்ரைஸுக்கோசம் வெளியே போக விட மாட்டோம்.
ஆ ஓகே, சப்போர்ட் பண்ணி தரேன்.
அவங்க என்ன கேட்குறாலும் சப்போர்ட் பண்ணி தருவோம். என்னால் முடியும் என்ன முடியும் பண்ணி தரோம் கண்டிப்பாக.
எயிட் ஹண்ட்ரடுக்குலாம் யாராவது கேட்டு வச்சிடாதீங்கப்பா. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்றேன்னு எட்நூறு ரூபாய்க்குலாம் கேட்காதீங்க. ஓகே, எங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணுவீங்களா? டோர் டு டோர் பிக்கப் நீங்களே பண்ணி தரீங்க.
ஆ நாங்களே பண்ணி தரோம் மேடம். நாங்களும் டோர்
ஓகே, இப்போ வயசானவங்க யாராவது இருப்பீங்க, உங்க பசங்க யாருன்னா ஃபாரின்ல படிக்கிறாங்க, வந்து பார்க்க முடியலன்னா நீங்க ஒரு ஃபோன் பண்ணுங்க. ஆன் ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வினோத் சார் தான் அட்டன் பண்ணுவாரு. நீங்க டேரக்டா அங்கேருந்து வந்து பார்த்துட்டு போகலாம். வர வழியில என்னென்னலாம் அவங்க சொல்லியிருக்காங்களோ, ஜேகே டயர்ஸ், எக்ஸ்போர்ட் கம்பெனி, அப்புறம் அந்த பைபாஸ் லைன் அதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்க. வர வழியில விசாரிச்சுட்டே வாங்க, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு இருக்கா இல்லையான்ட்டு.
கண்டிப்பாக
அப்படி இதோட கம்மியா இருந்துச்சுன்னா இவர்கிட்ட ஃப்ரீயா வந்து ஒரு டாக்குமெண்ட் எழுதி வாங்கிக்கலாம். ஓகே வேணா, டீல் தானே?
okay madam, deal ma'am, deal deal.
டீல் தானே, மாறக்கூடாது, பேச்சு மாறக்கூடாது.
கண்டிப்பாக மாற மாட்டேன். இது பார்த்துட்டு தானே இருக்காங்க எல்லாருமே. கண்டிப்பாக மாற மாட்டேன்.
ஓகே, இந்த சைட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் பண்ண போறீங்க அப்படின்னா பரந்தூர் ஏர்போர்ட் ஓபன் பண்ணிட்டாங்கன்னா இந்த இடம் நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தாங்க. நம்ம எப்ப பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருப்போம், அது எங்கேயோ உள்ள இருக்கு, இது எங்கேயோ உள்ள இருக்கு, நம்ம ஏன் இங்க வாங்கணும் அப்படின்லாம் யோசிச்ச இடம் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப வைடா டெவலப் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இங்க வந்து பாத்தீங்கன்னா பரந்தூர் ஏர்போர்ட் ஓபன் பண்ணிட்டாங்கன்னா இங்க ஒண்ணுமே இருக்காது. ஒவ்வொரு ஸ்டேஷன் பை ஸ்டேஷனா தான் வரும். அப்ப மெட்ரோவும் போட்டுருவாங்க. அப்ப நம்மளுக்கு இங்க இடம் கிடைக்காது. இப்ப வாங்கி போட்டு வச்சுட்டீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டா இருக்கும்.
ஃபைவ் இயர்ஸ் வந்து ரொம்ப அதிகம் மேடம்.
ஆ, அதுக்கு முன்னாடியே வந்துரும்ன்றீங்களா?
வந்துடும். அதுக்கு முன்னாடியே இந்த இடம் இன்னும் டெவலப் ஆகிடும்னு சொல்ல வரேன்.
ஓகே, என்னோட மைண்ட், என்னோட சிறுமூளை பெருமூளை சொல்ற மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இது நல்லாவே டெவலப் ஆயிருக்கும்னு சொல்றேன். ஸோ நீங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இடம் வாங்கி வச்சுட்டு அக்கா நான் இடம் வாங்கிட்டேன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் எஃபி லைவ் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய் அண்ணா.
Thank you ma'am.